இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினாறாம் வாரத்திலே பயணிக்கிறோம். ஒருமுறை கடவுள் வானதூதர்களை பூமிக்கு அனுப்பி விலையுயர்ந்த பொருட்களை கண்டுபிடித்து கொண்டு வரச் சொன்னார். ஒரு நாட்டில் விலையுயர்ந்த பொற்கிரீடம் கிடைத்தது, இன்னொரு நாட்டில் விலையுயர்ந்த வைர மாலை கிடைத்தது. எங்கெல்லாம் மிகச்சிறந்த பொருட்கள் உண்டோ அவற்றையெல்லாம் சேகரித்து விட்டு வரும்போது ஒரு அநாதை இல்லத்தை பார்த்துவிட்டு அதன் உள்ளே சென்றார்கள். அங்கே ஒரு வயதான பாட்டி தனது கடந்த கால உழைப்பால் திறமையால் சேமித்து வைத்த செல்வத்தை கொண்டு நாற்பது ஏழை அநாதை குழந்தைகள் மீது இரக்கப்பட்டு மனமிறங்கி தினமும் உணவு கொடுத்து அவர்களின் அடிப்படை தேவைகளையும் நிறைவு செய்து வந்தாள். சிறு பிள்ளைகள் சாப்பிடுவதை பார்க்க பார்க்க அந்த பாட்டியின் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வடிந்தது. வானதூதர் ஒருவர் பாட்டியின் கண்ணீரை பொற்கிண்ணத்தில் ஏந்தி கொண்டார். பூலோக பயணம் முடித்து கடவுளிடம் சென்று அனைத்து பொருட்களையும் பரப்பி வைத்தார்கள். தங்கம் வைரப் பொருட்கள் எல்லாம் ஒளியிழந்து கிடந்தது. ஆனால் தனது நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் ஓய்வில்லாமல் உழைத்து இரக்கப்பட்டு அனாதை குழந்தைகளின் மகிழ்வில் உருவான பாட்டியின் ஆனந்த கண்ணீர் மட்டும் பிரகாசமாக மின்னியது. பூமியில் மட்டுமல்ல, மறு உலகிலும் கூட நிலையானது பிறர் மீது இரக்கப்பட்டு நாம் செய்யும் உதவிதான் என்பதை இந்த நிகழ்வு தெளிவுபடுத்தியது. ஆயனில்லா ஆடுகள் போல் இறந்ததால் அவர்கள் மீது மனமிறங்கி நெடுநேரம் போதிக்கலானார் என்று இன்றைய நற்செய்தியிலே நாம் படிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இன்றைய சூழலிலே பணக்காரர் ஏழையை பார்த்து இரக்கப்பட முடியுமா என்றால் அது கடினமாகத்தான் இருக்கும். ஏழைதான் ஏழையின் மீது இரக்கப்பட முடியும். காரணம், பசி என்றால் என்னவென்று அவர்களுக்குத்தான் தெரியும்.
இருந்தாலும் இன்று எத்தனையோ நல்ல உள்ளங்கள் தங்களிடம் உள்ளவற்றை பிறருக்கு கொடுக்கிறார்கள். அதை நாம் எங்களுடைய சமூகங்களிலே பார்க்கிறோம். ஆக எங்கள் மட்டிலே ஆண்டவருடைய அந்த இரக்க பெருக்கம், அவர் மட்டில் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் எங்களை வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்லுகிறது என்பது உண்மை. அதே நேரம் நாம் இன்னும் அவற்றிலே மிகுந்த அக்கறை கொண்டு செயல்படும் போது இந்த மண்ணகத்திலே விண்ணகத்தை காண முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது, உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே உள்ளம் அடங்காது.